ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த நூல் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு கடையில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். டெய்லரிங்க்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸுமே அந்த கடையில் வந்து இருந்தது. ஆனால் எனக்கு அந்த கடையில் நூல் வாங்கின திருப்தியே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் எப்போதுமே இந்த டெய்லரிங்க்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸுமே திண்டுக்கல்ல எவர் ஸ்க்ரீன் சொல்லி ரெண்டு கடை இருக்குது. அது சின்ன கடை கிடையாது. ஒரு கடை பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கடையாக இருக்கும். அந்த கடையில் தான் நான் எப்போதுமே டெய்லரிங் திங்ஸ் வந்து நான் வாங்குவேன். நல்லா பொருள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமாக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நூல் வந்து நல்லா நிறையா வந்து எடுத்து காமிப்பாங்க. நம்ம ஒரு சில முக்கியமான நூல் மட்டும் பார்த்திங்கன்னா வாயில் வந்து சொல்லுவோம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா மெரூன் கலர், ரெட் கலர், கருப்பு கலர், ஒயிட்டு, கோல்டு, இந்த மாதிரி ஒரு சில கலர்கள் வந்து நம்ம வாயிலே சொல்லிடுவோம். சில கலர்லாம் நம்மளுக்கு எடுத்து காமிச்சாதான் நம்ம வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? அவங்க வந்து மதுரையில் பார்த்தீங்கன்னா எடுத்தே காமிக்கலை. நீங்கள் கலர் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி இல்லாட்டின்னா அந்த ஒரு பெட்டியில் நூறு பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பெட்டியை காமிச்சாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த நூல்லாம் பார்த்தீங்கன்னா மட்டமாக இருந்த மாதிரியே இருந்தது. எனக்கு பிடிக்கவே இல்லை. அந்த கடைக்கு போனதுக்காகவே பார்த்தீங்கன்னா என்கிட்ட இல்லாத கலர், அந்த டார்க் கலர், ஒரு சில முக்கியமான கலர் மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா கருப்பு, மை ஊதா, gold colour, dark maroon, red colour, கரும்பச்சை, இந்த மாதிரி கலர் மட்டும் வாங்கிக்கிட்டேன். அதுலேயுமே பத்து பத்து பீஸ் தான் வாங்கலான்னு பார்த்தேன். அதுவுமே அவங்க வந்து எடுக்க தெரியாமே இருந்தனால சரி ஒவ்வொரு பாக்ஸே கொடுத்துருங்க, அந்த சின்ன பாக்ஸ்லேயே அடுக்கி வச்சுருந்தனால ஒவ்வொரு பாக்ஸே கொடுத்துருங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த இது வாங்கினது எனக்கு திருப்தியே இல்லை. திண்டுக்கல்ல நான் எப்போதும் வாங்கக்கூடிய கடையில் வாங்கினோம் அப்படின்னா எனக்கு எல்லாமே நல்லா திருப்தியாக இருக்கும். பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்கும். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா நூலெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா நார்மலாக அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது ட்ரே வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ட்ரே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸ் ட்ரே இருக்கும். அந்த ஒவ்வொரு ட்ரேலையுமே பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு ட்ரேயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கலர் கருப்பு, ஐம்பது கலர் my ஊதா, ஐம்பது கலர் வேறு வேறு கலராக ஐம்பது ஐம்பதாக ஒரு ட்ரே ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்மள்ட்ட வந்து எடுத்து காமிப்பாங்க. அதுலேருந்து உங்களுக்கு பிடிச்ச கலரை எடுத்து போடுங்கன்னு சொல்லி நம்மள்ட்ட ஒரு பெரிய கூடை மாதிரி கொடுத்துருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு முந்நூறு நூல் வாங்குகிறோம், நானூறு நூல் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம தைக்கிறவங்களுக்கு தெரியும் என்னென்ன கலர் நூல் வந்து அதிகமாக தேவைப்படும் தேவைப்படாதுங்கிறது தெரியும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா நான் வந்து கருப்பு கலர் பத்து, மை ஊதா பத்து, கோல்டு பத்து, இந்த மாதிரி எல்லா கலர் காமிக்கும் பொழுதும் நம்மளுக்கு வந்து எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி தான் திண்டுக்கல்ல வந்து எடுத்து காமிப்பாங்க.
அந்த
நூல் எல்லாமே நம்ம எடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நூல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு உள்பக்கமாகவே நிறையா வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களே எடுத்து காமிப்பாங்க. அதே மாதிரி எல்லா கஸ்டமரையுமே நல்லா பொறுமையாக பார்த்து என்னென்ன பொருட்கள் வேணும் வேணாம்னு நல்லா பொறுமையாக கவனிப்பாங்க. நான் மட்டும் கிடையாது.